முக்கிய செய்தி, நாளை நடைபெற இருந்த செட் தேர்வுகள் ஒத்திவைக்கப்படுவதாக மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் அறிவித்துள்ளது. கல்லூரி விரிவுரையாளர்கள் தகுதி தேர்வான செட் தேர்வுகள் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. தொழில்நுட்ப காரணங்களுக்காக தேர்வு ஒத்திவைக்கப்படுவதாக மனோன்மணியம் பல்கலைக்கழக நிர்வாகம் அறிவித்துள்ளது. தொழில்நுட்ப காரணங்களுக்காக தேர்வு ஒத்திவைக்கப்படுவதாக மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழக நிர்வாகம் அறிவித்துள்ளது. நாளை நடைபெற இருந்த செட் தேர்வுகள் ஒத்திவைக்கப்படுவதாக மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் தரப்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. கல்லூரி விரிவுரையாளர்கள் தகுதி தேர்வான செட் தேர்வுகள் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. தொழில்நுட்ப காரணங்களுக்காக தேர்வு ஒத்திவைக்கப்படுவதாக மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழக நிர்வாகம் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. நாளை நடைபெற இருந்த செட் தேர்வுகள் ஒத்திவைக்கப்படுவதாக மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் அறிவித்துள்ளது. இது பற்றிய கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ஆல்வின் இணைப்பில் உள்ளார். ஆல்வின், வணக்கம். இது குறித்த கூடுதல் விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
திருநெல்வேலி மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தின் சார்பில் இந்த ஆண்டிற்கான செட் எனப்படும் கல்லூரி விரிவுரையாளர்களுக்கான தகுதி தேர்வு என்பது நடத்த திட்டமிடப்பட்டு இருந்தது. அதற்கான விண்ணப்பங்கள் எல்லாம் வரவேற்கப்பட்டிருந்தது. கல்லூரியில் பணியாற்றுவதற்கு விரிவுரையாளர் என்ற தகுதியை பெறுவதற்கு மாநிலத்தில் நடத்தப்படக்கூடிய இது ஒரு மிக முக்கியமான தகுதி தேர்வு தான் செட் என்று அழைக்கப்படுகிறது. அந்த தகுதி தேர்வு வருகின்ற 7, அதாவது நாளை மற்றும் நாளை மறுதினம் நடைபெறுவதாக மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தினுடைய சார்பில் அறிவிப்பு வெளியிடப்பட்டு அதற்கான ஏற்பாடுகள் எல்லாம் செய்யப்பட்டது. ஆனால் அந்த ஏற்பாடுகளினுடைய அடிப்படையில சுமார் 90,000 முதல் 1 லட்சம் வரை தோராயமாக விண்ணப்பதாரர்கள் அந்த தகுதி தேர்விற்காக விண்ணப்பித்திருந்ததாகவும் நிர்வாக தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இருந்த பொழுதிலும் கூட இந்த தகுதி தேர்வு நாளை மற்றும் நாளை மறுதினம் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில தொழில்நுட்ப காரணங்களுக்காக இந்த தேர்வு ஒத்திவைக்கப்படுவதாக மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழக நிர்வாகத்தினுடைய சார்பில் அறிவிப்பு என்பது தற்போது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதைத்தான் அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். எனினும் நாளை ஒத்திவைக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருந்தாலும் கூட மறு தேதி எந்த தேதியில் நடத்தப்படுகிறது என்ற அறிவிப்பு பல்கலைக்கழக நிர்வாகத்தால் இதுவரை கொடுக்கப்படவில்லை. இனி வரக்கூடிய நாட்களில் முழுமையாக அந்த தொழில்நுட்ப கோளாறுகள் அல்லது மற்ற பிற காரணங்கள் எல்லாம் சரி செய்யப்பட்டு முழுமையாக விண்ணப்பித்தவர்களுக்கான இந்த செட் எனப்படும் மாநில கல்லூரி விரிவுரையாளர்களுக்கான தகுதி தேர்வு நடத்தப்படும் என்றும் பல்கலைக்கழக நிர்வாகம் அறிவித்திருக்கிறது. அதனுடைய அடிப்படையில் அந்த தேர்வுகள் விரைவாக நடத்தப்படும் என்றும் தெரிகிறது.
நாளை நடைபெற இருந்த செட் தேர்வுகள் ஒத்திவைக்கப்படுவதாக மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் தரப்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இது பற்றிய கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ஆல்வின்.